அவனவன் அவனவன் நீதிக்கும் பார்த்தீங்களா, உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக.
உண்மைக்கும் தக்கதாக பலன் அளிப்பாராக. பலன் அளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்புக்கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன்.
ம் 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 இப்போ தாவீது சவுலை பார்த்து சொல்றாரு. சவுல் தூங்கிட்டு இருக்கிறாரு, பக்கத்துல ஈட்டி இருக்குது. இப்போ இந்த ஈட்டியை தாவீது எடுத்துட்டாரு, ஆனா சவுலை கொல்லலை. அந்த ஈட்டியை மட்டும் எடுத்துட்டு வந்து சவுலை பார்த்து சொல்றாரு, கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவன் அவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக தான் அவர் பலன் கொடுப்பார். இப்போ நான் உன்னை என்னைக்கோ கொன்னு போட்டிருப்பேன், உன்னையெல்லாம் எனக்கு பிடிக்கல, ஆனால் நான் கர்த்தருக்கு உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல அவருக்கு ஒரு இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க. சவுலை எனக்கு பிடிக்காதியா, நான் நினச்ச சவுலை போட்டு தள்ளணும் தான் என் உள்ள துடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், கர்த்தர் நீதிக்கு உண்மைக்கும் தக்க பலன் கொடுக்கிற தேவன். அதனால என் பலனை நான் இழந்துடக்கூடாது. நீ கோவப்பட்டனா, நீ எரிச்சல் பட்டனா, நீ பகையா இருந்தா அது நீ ஆசீர்வாதத்தை இழந்துருவ. அதுக்காக ஒன்றை பார்த்துட்டு நான் கோவப்பட்டு நான் எரிச்சல் பட்டு நான் ஏன் ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சிடக்கூடாது. நான் என் விஷயத்தில் கரெக்டாக இருப்பேன். உன்னை பார்க்கறதுனால நான் மாற மாட்டேன். நான் எப்பொழுதும் தேவனையே நோக்கி கொண்டிருப்பேன். அவர் என்ன சொல்கிறாரு, அவர் என் வாழ்க்கையை எப்படி நடத்துகிறாரு, அவர் எனக்காக என்ன செய்ய போகிறார், இதை மட்டும்தான் நான் யோசிப்பேன். நீங்கள் எங்கே விழுந்து போகிறீங்க தெரியுமா? பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்க்கும்போது தான் நீங்கள் விழுந்து போகிறீங்க. அல்லேலூயா. உங்கள் கூட இருக்கிறவங்கள பார்த்து விழுந்து போகிறீங்க. உங்கள் கம்பெனியில் ஒருத்தன் அநியாயம் பண்ணும்போது அவனை பார்த்து நீங்கள் விழுந்து போகிறீங்க. கல்லூரியில் உங்கள் கூட படிக்கிற மாணவி தப்பு பண்ணும்போது அதை பார்த்து நீங்கள் விழுந்து போகிறீங்க. உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள் அந்த பாவத்தை பண்ணுறதை பார்க்கும்போது நம்ம விழுந்து போகிறோம். ஆனால் தாவீது அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே தான் இருக்கிறாரு. ஆனால் இருந்துக்கிட்டு அவர் சொல்கிறாரு, நான் தேவனையே நோக்கி கொண்டிருப்பேன், ஏன்னா அங்கேருந்து தான் எனக்கு ஒத்தாசை வரும். உங்களுக்குள்ள என்ன வரணும்? கர்த்தர் என் நீதியை பார்க்கிறவர், கர்த்தர் என் உண்மையை பார்க்கிறவர், என் உண்மைக்கு தக்க பலன் கொடுக்கிறவர், என் நீதிக்கு தக்க பலன் கொடுக்கிறவர். அல்லேலூயா. இந்த எண்ணம் உங்களுக்குள்ள எப்போ ஓடணும்? எப்பொழுதாவது ஓடணும் அல்ல, எப்பொழுதும் ஓடிக்கிட்டு இருக்கும். அல்லேலூயா. இப்போ தாவீதுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன ஓடிட்டே இருக்குன்னா, நான் உண்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும், ஏன்னா என் உண்மைக்கு தக்கதான் கர்த்தர் பலன் கொடுக்கிறவர். எப்படிப்பட்ட உண்மை? 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 24:1 வாசிங்க. அவருக்கு முன்பாக, யாருக்கு முன்பதாக?
கர்த்தருக்கு முன்பதாக.
கர்த்தருக்கு முன்பதாக. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், முதலாளி வரும்போது உண்மையாக இருந்தீங்கன்னா அது மன உண்மை கிடையாது. ஆனால் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறதுக்கு பேர் மன உண்மை. ஏன்னா அவர் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருத்தன் வேகமாக போய் ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்று திருடுறான். சரிங்களா, நல்லா கவனிங்க. திருடிட்டான். திருடுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே சிசிடிவி கேமரா இருக்குன்னு. அப்படியே பத்திரமா வச்சுட்டான் அதே இடத்துல.
திருடுனது என்ன பண்ணா? பத்திரமா வச்சுட்டு ஐயோன்ட்டு ஓடிட்டான். இவன் உண்மையானவனா? இப்படி தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நம்ம இருக்கிறோம். செஞ்சிடறோம், செஞ்சுட்டு ஐயோ ஐயோ பார்த்துட்டாங்களா, சோத்ராம் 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 ஆண்டவரே வைத்து விட்டேன். அந்த பொருளை பார்க்கும்போதே நீ எடுக்கக்கூடாது. அல்லேலூயா. சரி வாசிங்கப்பா. அதுக்கு பேர் தான் மன உண்மை.
என் துர்க்குணத்திற்கு என்னை விலக்கி.
எந்த குணத்திற்கு நான் விளக்குகிறேன் தெரியுமா? துர்க்குணம் எனக்குள்ளே வருகிறது. அவனை அப்படி பேசு, இவனை இப்படி பேசு, இதை பண்ணு அதை பண்ணு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. அதனால் இந்த பண ஆசையை தூண்டி விட்டு தூண்டி விட்டு யாரெல்லாம் பண ஆசைக்குள்ளே இருக்கிறீங்களோ நீங்கள் ஒரு பொழுதும் உண்மையாக இருக்க முடியாது. துர்க்குணத்திற்கு விலக்கி
காத்து கொள்ளும், காத்து கொண்டேன்.
காத்து கொண்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ தாவீது சொல்ற அந்த நீதி, அந்த உண்மை என்னன்னா மன உண்மை. என்ன உண்மை?
மன உண்மை.
என் மனதிலிருந்து கர்த்தருக்கு நான் உண்மையாக இருக்கேன். வெளி தோற்றத்திலே அல்ல, என் மனதிலே இருந்து நான் உண்மையாக இருக்கேன். ஆகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை குறித்து நீங்கள் கலங்காதீங்க. நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாக இருந்து பழகிருங்க. சூழ்நிலை அப்படியே ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய காரியமாக இருந்தாலும் உங்கள் குடும்ப காரியமாக இருந்தால் உண்மையாக இருங்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வெளிப்படுத்தின விசேஷம் 2:10 எடுக்க வேண்டாம். உபத்திரவம் உன்னுடைய வாழ்க்கையில 10 நாள் இருக்கும். ஆனால் நீ எப்படி இருக்கணும்? உண்மையாக இருக்கணும். எதுல? உபத்திரவத்தில். நிறைய பேரை கவனிச்சிருக்கிறேன், பாஸ்டர் அதான் அவன் என்னை திருடேன்ட்டான், இனி நான் ஏன் உண்மையாக இருக்கணும்? நான் உண்மையாக இருக்கும்போதே என்னை பார்த்து குறை சொல்லிட்டான், இனிமேல் நான் எதுக்கு உண்மையாக இருக்கணும்? என்னை பார்த்து திருடேன்ட்டான், இனி நான் திருடத்தான் போகிறேன் பாஸ்டர். இல்லைங்க, உபத்திரவத்தில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். அனனியா சப்பீரால பார்க்குறோம். அப்போஸ்தலர் 5வது அதிகாரத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து கொண்டார்கள். 5வது அதிகாரம் 2வது வசனத்தில் அந்த அனனியா வந்த உடனே அவர் கேட்குறார், இவ்வளவுதானான்னு கேட்டோன்னா அவர் செத்து போயிட்டார். நீ ஒரு பங்கை வஞ்சித்தது என்ன? தேவனை ஏமாற்றும்படி ஒரு பங்கை வஞ்சித்தது என்ன அப்படின்னு செத்து போயிட்டார். இப்போ அடுத்ததாக 5வது அதிகாரம் 4+8 இந்த வசனங்களை வாசிச்சிங்கன்னா அங்கே அவருடைய மனைவிக்கிட்டையும் கேட்குறாரு, நீங்கள் இவ்வளவுக்கு தான் வித்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவ என்ன பதில் சொல்கிறா? ஆமாம், இவ்வளவுக்கு தான் வித்தோம். இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது இவங்க ஆப்ஷன் தான் இது, இவங்க சொத்து தான், இவங்க பணம் தான், இவங்க காரியம்தான், இவங்க வேணா எடுத்திருக்கலாம். வந்து என்ன சொல்லலாம் தெரியுமா? நாங்கள் கொஞ்சத்தை எடுத்திருக்கோம் ஐயா எங்கள் சூழ்நிலைக்காகன்னு சொல்லியிருந்தா அந்த இடத்துல சாவு வந்திருக்காது. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இவ்வளவு தான், அந்த இடத்துல தான் தேவனிடத்தில் அவர்கள் பொய் சொன்னார்கள். அப்போ இந்த துணிகரத்தை வைத்து தான் அவங்க வாழ்க்கையில் அந்த அப்படிப்பட்ட ஒரு முடிவு அவங்களுக்கு வந்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சில துணிகரங்கள், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் துணிகரமாக இருக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சாருன்னா அந்த ஆசீர்வாதத்துக்கு தக்க பலனை ஆண்டவருக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும்.
ஆண்டவர் எல்லார்கிட்டையும் நீ இவ்வளவுதான் கொடுன்னு ஆண்டவர் ஒரு நாளும் கேட்கறது இல்லை. உங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார்ல, அதுல நீங்க உண்மையா இருக்கணும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறாருன்னா எதுல ஆசீர்வதிக்கிறாரு சொல்லுங்க பார்ப்போம். உங்களை எதுல ஆசீர்வதிக்கிறாரு? இப்போ மதுபாலா வேலைக்கு போன உடனே உனக்கு ஒரு 10,000 ரூபாய் கிடைக்குது. இது என்னது? சம்பளம். இது என்னது? ஆசீர்வாதம். அல்லேலூயா. இந்த 10,000 ரூபா நமக்கு ஆசீர்வாதம். அப்போ நாம யாருக்கு உண்மையாக இருக்கணும்? இதை கொடுத்த ஆண்டவருக்கு. ஆண்டவருக்கு அதில் ஒரு பங்கை கொடுக்கணும். அல்லேலூயா. இதை குறித்து நம்ம சர்ச்சில் நான் அதிகமாக சொன்னதில்லை, உங்கள்கிட்ட நான் எதிர்பார்த்ததும் இல்லை. நம்முடைய சபையில் தசம பாகம் கொடுக்குறவங்க விரல் விட்டு எண்ணக்கூடிய 1 2 3 இவ்வளோ தான் இருக்கிறாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறது இல்லை. ஆனால் இந்த நாளில் பிரசங்கத்தோடு வாரதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவர் இதுலேயும் நம்மளை உண்மையாக எதிர்பார்ப்பார். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, பெருசாக கர்த்தர் எனக்கு தரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் நான் பெருசாலாம் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன், கொஞ்சம் தான் கொடுப்பேன், அந்த கொஞ்சத்தில் நீ உண்மையாக இருக்கிறாயான்னு பார்த்து அநேகத்தின் மேலே உன்னை அதிபதியாக வைப்பேன். நீங்கள் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, அது அற்பமாக நீங்கள் நினைக்காதீங்க. வடையை போட்டு நீங்கள் விற்கிற ஒரு வேலை நல்லா பார்த்தா அதில் லாபம் 30 ரூபா 40 ரூபா வரும். அது அற்பமாக நினைக்கக்கூடாது. கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம். உடனே அந்த வடை கடைக்கு ஒரு பேர் கண்டுபிடிக்கணும், ரெகபோத் வடைக்கடை. அப்படியே அதை வந்து ஒரு முக்கிய பொருட்டாக நம்ம நினைக்க ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. ஒரு சாதாரண வேலையை நீங்கள் அற்பமாக நினைச்சிங்கன்னா அது ஆசீர்வாதமாக மாறாது. கர்த்தர் உங்களை நம்பி ஒரு தொழிலை கொடுத்துருப்பாரு, அந்த தொழிலில் கண்ணும் கருத்துமா இருக்கிறத பார்த்து தான் அவர் ஆசீர்வதிப்பார். இப்போ ஜெனிஃபர் கிட்ட ஒரு 100 ரூபா கர்த்தர் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் அப்படி எட்டி பார்ப்பார், அந்த 100 ரூபாயை அவ எப்படி செலவு பண்ணுறா அப்படின்னு பார்ப்பார். அல்லேலூயா. 100 ரூபாயை, அந்த 100 ரூபாயை தான் ஆண்டவர் 200 மாற்றுறதுக்காக எட்டி பார்க்குறாரு. அந்த 100 ரூபாயை ரொம்ப பத்திரமா, ஏழைகளுக்கு ஒரு 10 ரூபா, சரிங்களா? அப்புறம் நம்ம கூட இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு ஆண்டவருக்கு ஒரு பங்கு. இதை எடுத்து வைக்கும்போது ஆண்டவர் பார்க்க, பரவாயில்ல, நம்ம அந்த 100 ரூபாயை எடுத்துக்கிட்டு 100 ரூபா கிடச்சிருச்சுடா, ஜாலியாக இருப்போமா மாப்பிள்ளை, கிளம்புமா, 100 ரூபா கிடச்சிருச்சு, சோத்துறோம், அல்லேலூயா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆண்டவர் பார்ப்பா, இனி இவனை நம்ம ஆசீர்வதிக்கக்கூடாது. ஏன்னா 100 ரூபா கொடுத்தாலே இந்த ஆட்டம் ஆடுறானே, இவன்ட்டெல்லாம் 10,000 ரூபா கொடுத்தா பக்கத்தில் வருவானா நம்ம பக்கத்தில்? ஏங்க நான் வந்து விளையாட்டுக்கு சொல்லலை, உங்களை கர்த்தர் இப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறார், அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பிசாசு தெரிய விடாமல் மறைச்சி மறைச்சி வைக்கிறான். இஷ்டத்துக்கு வாழு, சந்தோஷமாக வாழு, கிடைக்க கிடைக்க வாழுங்கிறான். அதுக்கப்புறம் தான் கண்ணை திறந்து விடுவான். கடனுக்குள்ளே இருப்போம், குழப்பத்துக்குள்ளே இருப்போம், சண்டைக்குள்ளே இருப்போம், பிரச்சனைக்குள்ளே இருப்போம். ஆத்தாடி ஆட்டமாக ஆடினோமே போச்சே. ஆண்டவர் சொன்ன, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்திருந்தனா, நீ கவனமாக இருந்திருந்தனா, நீ ஜாக்கிரதையாக இருந்திருந்தனா, இனி யாரோ நீ பூமியில் சகல ஜாதியில் நீ தாண்டா மேன்மையாக இருந்திருப்ப. நான் சொல்லிக்கிட்டே தானே இருந்தேன்.
தெய்வ பிள்ளைகளே, இது ஆண்டவர் நம்மளை எச்சரிக்கிற ஒரு நேரம். எதற்காக எச்சரிக்கிறார்? நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக. அல்லேலூயா. நம்முடைய மேன்மைக்காக, நம்முடைய எல்லா விதமான மேன்மைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கிறார். இதை கேட்டதுக்கு அப்புறம் கூட நாளைக்குலேருந்து நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா உங்களால் இனிமே உயர முடியாது. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுத்தே ஆகணும். ஆண்டவரே, நான் உண்மை உள்ளவனாக இருப்பேன்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே. என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.